நம்ம வீட்டில் செல்வம் பெருக குபேரரை இந்த கிழமையில இப்படி வழிபட்டு பாருங்க. உங்கள் வீட்டில் செல்வத்தை அள்ளி அள்ளி தருவாருங்க. வாரி வழங்கக்கூடிய குபேரரோட வழிபாடு என்னைக்கு பண்ணணும், எந்த டைமில் பண்ணணும், எந்த கிழமையில பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா நம்ம குபேரரை இப்படி தாங்க வழிபடணும். அது எந்த கிழமை வழிபடணும், என்ன டைமில் வழிபடணும் அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். குபேரர் பார்த்திங்கன்னா அவரோட தீவிர சிவபக்தியின் காரணமாக தான் செல்வத்திற்கு அதிபதியானார் அப்படின்னு சொல்கிறாங்க. அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் சிவபக்தியில் சிறந்து விளங்குவதால் அவருக்கு வடக்கு திசையோட அதிபதியாகவும் செல்வத்திற்கு அதிபதியாகவும் பெயர். மகாலட்சுமி வழிபாட்டினை போன்று குபேர வழிபாடும் செல்வத்தை பெருக்கக்கூடியது. குபேரரை வழிபடுவதும் குபேர யாத்திரம் வைத்து வழிபடுவதும் குபேர யாகம் சொல்வதும் செல்வத்தை பெருக செய்வது என்பது மக்களோட நம்பிக்கையாகவே இருக்குங்க. இந்த உலகத்திலே பணக்கார கடவுள் அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுவதை பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி ஏழுமலையான தான். அவருக்கே கடன் கொடுத்தவர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இந்த குபேரர் அப்படின்னு புராண கதைகளை சொல்லப்பட்டிருக்கு. குபேரர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி எட்நூறு ஆண்டுகள் தவம் செஞ்சனால அவருக்கோட அன்புக்குரியவராக மாறினார். குபேரன் என்பதால் குபேரனை வழிபடுவதால் நம்மளுக்கு சிவபெருமானோட அருளும் மகாலட்சுமி தாயோட அருளும் பெருமாளோட அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக நம்ம பெற முடியுங்க. குபேரரை எப்படி வழிபடணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். செல்வத்துக்கு அதிபதியாக திகழ்பவர் குபேரன். பணம், பொருள், நகை போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியவர் தாங்க குபேரர். குபேர பகவானுக்கு உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வியாழக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமையில எப்படி மகாலட்சுமி தாயை நம்ம வேண்டி வழிபடுறோமோ அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு குபேரரை வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்புங்க. பொதுவாக நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தட்சிணாமூர்த்திக்கு தான் நம்ம வழிபாடு செய்வோம். அதே மாதிரி குபேர பகவானை நம்ம வழிபாடு செஞ்சால் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்குங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குபேரரை எப்போ வழிபடணும் அப்படின்றது தெரியாது. நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு தான் நம்ம வந்து அவரை வழிபடணும், இத்தனை வாரம் தான் வழிபடணும், அத்தனை வாரம் வழிபடணும் அப்படின்னு கிடையாது. வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம எப்பயுமே குபேரரை நம்ம வழிபடலாங்க. ஆனால் அதுக்குன்னு ஒரு சில டைம் இருக்குது. அது என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். திருப்பதியில் பார்த்தீங்கன்னா குபேர கிணறு அப்படின்னு ஒன்று இருக்காங்க. அந்த குபேர கிணறு இருப்பதனால தான் பார்த்தீங்கன்னா திருப்பதி உண்டியல்ல கோடிக்கணக்கான பணம் கொட்டிக்கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட குபேரனோட அருள் இருந்தால் நம்முடைய வீட்டிலையும் செல்வம் செழிக்கும் அப்படின்றது உண்மைங்க. குபேரன் அருளை பெறுவதற்கு வீட்டிலேயே சில எளிய வழிமுறைகளும் இருக்கு. குபேரருக்குரிய வியாழக்கிழமையில இந்த வழிபாட்டை செஞ்சால் மிகவும் சிறப்பானதுங்க. செல்வ செழிப்புக்கு அதிபதியான குபேரர் மிகப்பெரிய சிவபக்தர். இவர் தன்னுடைய அளவில்லாத சிவபக்தியால வடக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கும் வரத்தை பெற்றவர். சிவபெருமானோட வடிவமான சொர்ண பைரவர் குபேரனுக்கு செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பை கொடுத்திருக்காரு. மகாலட்சுமியோட அருளை பரிபூரணமாக பெற்றவர் இவர். அதனால நம்ம இவரை வழிபட்டா மகாலட்சுமியை வழிபட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு மிகவும் உகந்த நாளாக வியாழக்கிழமையா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல வீட்டில் லக்ஷ்மி குபேர விளக்கு பூஜை செஞ்சா குபேரோட பரிபூரண அருளையும் நம்ம பெற முடியுங்க.
குபேரரை எப்படி வழிபடணும் அப்படின்றத பார்க்கலாமா? குபேர விளக்கு இருக்கும், அதை வச்சிருக்கோம். நம்ம தட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒற்றை படையில தாங்க மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறிது கொஞ்சோண்டு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பரப்பி வச்சுக்கோங்க. அந்த தட்டோட நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா காயின், உங்ககிட்ட என்ன காயின் இருக்கோ அதை ஒரே ஒரு காயினை அதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம விளக்கேற்றணுங்க. பூஜை அறையில் குபேரன் படத்தை வச்சு அவருக்கு மிகவும் பிடித்த மலர் பார்த்தீங்கன்னா தாமரை மலர் தாங்க. உங்கள் வீட்டில் சங்கு இருந்துச்சுன்னா சங்கு கூட நீங்கள் அது பக்கத்தில் வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு நம்ம விளக்கேற்றலாங்க. குபேரருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சமான உணவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவல் தாங்க. அந்த அவலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பால், நாட்டு சர்க்கரை வச்சு நம்ம நெய்வேத்தியமாக படைச்சி வழிபடலாங்க. இப்படி செஞ்சால் நமக்கு குபேரனோட அருள் கிடைச்சி குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. குபேர விளக்கு எங்ககிட்ட இல்லை அப்படின்றவங்க அந்த குபேர விளக்கை எப்படி ஏற்றணும், குபேர விளக்கு இல்லைன்னா நம்ம வேற என்ன விளக்கு ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். குபேர விளக்கு இல்லை அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண மண் அகல் எடுத்துக்கலாங்க. அந்த மண் அகல்ல நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை திரியை போடுங்க. பச்சை கலர் திரி போட்டால் ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பஞ்சு திரி கூட அதுக்கு பயன்படுத்தலாம். பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றணுங்க. விளக்கில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சின்ன கற்கண்டு இருக்கும்ல, டைமண்ட் கற்கண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கற்கண்டு ஒரு அஞ்சு எடுத்து அந்த விளக்குல போட்டுக்கோங்க. நீங்கள் விளக்கை சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மண்ணகல் இருக்கு இல்லையா, அப்போ மண்ணகல் அப்படி இல்லை அப்படின்னா அந்த குபேர விளக்கு, அந்த விளக்கை சுற்றி பார்த்தீங்கன்னா வாசனை பூ ஏதாவது இருந்தால் அதை சுற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த விளக்கை ஏற்றலாம். அந்த விளக்கை நம்ம எங்கே ஏற்றணும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலைவாசல் படி இருக்கு இல்லையா, அதுக்கு இடதுபுறமாக குபேரருக்கு உகந்த வடக்கு திசையை நோக்கி தாங்க ஏற்றணும். அதாவது நீங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக வைக்கணும். ஆனால் விளக்கு எரியறது பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு திசையை நோக்கி தாங்க எரியணும். அப்படி எங்களுக்கு வடக்கு திசை தெரியலை அப்படின்றவங்க நீங்கள் கிழக்கு பார்த்து கூட அந்த விளக்கை ஏற்றலாங்க. இந்த விளக்கை ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் மனதில் உச்சரித்தபடியே இந்த விளக்கை நீங்கள் ஏற்ற ஆரம்பிக்கணுங்க. இதே போல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் ஏற்றணும். இதை எந்த டைமில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாயங்காலம் வியாழக்கிழமை அன்னைக்கே மாலையில் அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே இந்த பூஜையை நம்ம செய்தால் சிறப்பான பலன் நமக்கு கிடைக்குங்க. குறிப்பிட்ட இந்த டைமில் மட்டும்தாங்க நம்ம விளக்கேற்றணும். நீங்கள் அது ஆறு மணிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எட்டு மணிக்குள்ளே அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி முடிச்சிடணுங்க. இந்த விளக்கை நம்ம ஏற்றுறதுனால நமக்கு அளவில்லாத செல்வங்கள் கிடைக்குங்க. இந்த விளக்கு வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தாலே போதும், உங்களுக்கு செல்வம் பெருகும், கடன் தீரும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், எதிர்பாராத நன்மைகள் உண்டாகுங்க. இந்த காரியம் வந்து நமக்கு நடக்காது, இங்கேருந்து நமக்கு பணம் வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும். அந்த அளவுக்கு இந்த விளக்கு ஏற்றுறதுனால நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. வீட்டில் செல்வ செழிப்பு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, செல்வம் பெருகிக்கிட்டே போகுங்க.
குபேர விளக்கு கிடைக்கல அப்படின்னா அகல் விளக்குல கூட ஏற்றலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு குபேரோட மந்திரம் ஏதாவது தெரியும் அப்படின்னா அது நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா அது ரொம்பவே சிறப்பு. குபேரரை வழிபடுறவங்களுக்கு மகாலட்சுமியோட முழு அருளும் கண்டிப்பாக நம்மளுக்கு ரெண்டுமே சேர்ந்தே நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இப்போ ஒரு சிலவங்களுக்கு சந்தேகம் இருக்கும், உள்ள பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றுறோம், அதுக்கப்புறமா நிலைவாசலையும் வந்து விளக்கேற்றணுமா அப்படின்னு. ஆமாங்க, நம்ம பூஜை அறையில் வந்து பார்த்திங்கன்னா குபேரரோட படமோ சிலையோ அப்படி இருந்ததுன்னா அவருக்கு அதில் நீங்கள் தாமரை இலையை போட்டோ இல்லை இதில் போட்டோ அவருக்கு நீங்கள் அர்ச்சனை மாதிரி பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் வந்து அந்த தட்டில் பச்சரிசியை போட்டுட்டு அஞ்சு ரூபா காயினை வச்சு நீங்கள் ஒரு விளக்கேற்றணுங்க. அது இல்லாமல் ரெண்டாவதாக தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசலில் இடது பக்கமாக ஒரு விளக்கேற்றணும். மொத்தம் நம்ம ரெண்டு விளக்கேற்றணுங்க. உள்ள பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றணும், நிலைவாசலில் நம்ம ஒரு விளக்கேற்றணுங்க. அது எரிஞ்சிக்கிட்டே இருந்தாலும் நல்லது தான். இருந்து உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெண்டு விளக்குமே ஏற்றி தாங்க ஆகணும். இந்த விளக்கு நம்ம ஏற்றுறதுனால செல்வத்துக்கு அதிபதியான குபேரரோட முழு பலனையும் நம்ம பெற முடியுங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த ஒரு வாரம் நீங்கள் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த குபேரரை வழிபட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா அந்த ஒரு வாரத்திலே உங்களுக்கு சில நன்மைகள் நடக்குங்க. அதை பார்த்துட்டே நீங்கள் தொடர்ந்து ஏற்ற ஆரம்பிப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ குபேரரோட கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் அங்கேயுமே போய் வழிபடலாம். வியாழக்கிழமை தான் அங்கேயும் ரொம்ப விசேஷமாக வழிபடுறாங்க. உங்களால் முடிஞ்சால் அங்கே கோயிலுக்கு போய் வழிபடுங்க. முடியாதவங்க நம்ம வீட்டிலேயே குபேரரோட படம் இருந்தால் நம்ம வந்து அதில் வழிபடலாங்க. படம் தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது, சிலை இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நம்ம பசங்க அதில் உண்டியலாக கூட வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நீங்கள் அதிலுமே குபேரரை நினச்சி நீங்கள் வழிபடலாம், ரொம்பவே நல்லதுங்க. குபேரரோட படமோ அப்படி இல்லைன்னா குபேரோட சிலையோ இருந்தால் அவர் கீழே எப்பயுமே சில்லற காயின்ஸை நீங்கள் வச்சுருக்கணுங்க. ஏன்னா அவருக்கு வந்து நாணயம் அப்படின்றது மிகவும் பிடித்தமானது. அதனால நீங்கள் அதை கண்டிப்பாக நீங்கள் வைங்க. நீங்கள் முழு மனதோட குபேரரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளவில்லாத நன்மைகள் நடக்குங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. எங்கே இருந்தாவது அந்த பணம் வந்து நம்ம கைக்கு வந்துட்டே இருக்குங்க. செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால் முழு மனதோட நம்பிக்கையோடு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த ஒரு வாரம் நீங்கள் செஞ்சப்பயே உங்களுக்கு நன்மை கிடைக்கும் போது நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் இதிலே செய்ய ஆரம்பிப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.